Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். ஞாயிற்றுக்கிழமை, ஆடி மாதம் இருபதாம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, நல்ல தந்தையைப்போல வழிநடத்தும் தேவன். இன்றைய தியான வசனம் சங்கீதம் நூற்றி பத்தொன்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாம் வசனம். மாயையை பாராதபடி நீர் என் கண்களை விலக்கி உமது வழிகளில் என்னை உயிர்ப்பியும். தியானம். ஒரு தவழ்ந்து விளையாடிக் கொண்டிருக்கும் குழந்தைக்கு முன்பாக எரிந்து கொண்டிருக்கும் விளக்கை வைத்துவிட்டு அந்த குழந்தை நெருப்பை தொடுமோ இல்லையோ என்று சோதிக்கும் பெற்றோர் உண்டோ? இல்லை. ஆனால் அந்த குழந்தை வளர்ந்து பாலர் பாடசாலைக்கு செல்லும் பருவம் வரும்போது பெற்றோர் அந்த பிள்ளைக்கு விளக்கையும் நெருப்பையும் குறித்து கற்றுக் கொடுக்கின்றார்கள். அதன் உபயோகத்தையும் அதனால் உண்டாகக்கூடிய ஆபத்துகளையும் குறித்து விளக்கி கூறுகின்றார்கள். கற்கும் பாடசாலைகளிலே அதை குறித்து இன்னும் விளக்கமாக கற்றுக் கொடுக்கின்றார்கள். ஆனால் அந்த பிள்ளையானது கற்றுக்கொண்டதை தன் வாழ்விலே கடைப்பிடிக்குமோ இல்லையோ என்பது பரீட்சைக்குட்படுத்தப்படும். அதாவது, ஒரு நாள் எரிந்து கொண்டிருக்கும் விளக்கை காணும் போது அந்த பிள்ளையானது அதை தொட்டு விளையாடுவானோ அல்லது அதை தொட்டால் பெற்றோர் சொல்வது போல் உண்மையான காயங்களும் நோவுகளும் ஏற்படுமோ என்று தன் மனதிலே எண்ணிக்கொண்டு நான் அதை தொட்டு பார்ப்பேன் என்று அதை தொடுவானோ என்பது அவன் வாழ்வின் நடைமுறையிலே வெளிப்படும். இப்படிப்பட்ட சுபாவமானது ஆதியிலே ஏதேனிலிருந்த நம்முடைய ஆதி பெற்றோராகிய ஆதாம் ஏவாள் தொடங்கி இன்றைய நாள் வரைக்கும் மனிதர்களின் மனதிலே உண்டு. ஒரு விசுவாசியானவன் ஆவிக்குரிய குழந்தைகளாக பிறந்து அரவணைப்போடு பாதுகாக்கப்பட்டு சிறு பிள்ளைகளாக வளர்க்கப்பட்டு வரும்போது அவன் தேவனுடைய ஆலோசனைகளையும் அதனால் உண்டாகும் நன்மையையும் தேவனுடைய நல்ல ஆலோசனைகளையும் அற்பமாக எண்ணி அவைகளை தவித்து கொண்டால் அதனால் உண்டாகும் தீமையை கற்றுக்கொள்கின்றான். பிள்ளைகள் வளர்ந்து சுயாதீனம் அடையும் போது கற்றவைகளை தங்கள் வாழ்வில் கைக்கொள்வார்களோ அல்லது மற்றவர்களுடைய அனுபவம் எனக்கு போதாது, எனவே நான் தேவன் விளக்கிய காரியங்களை தொட்டு பார்ப்பேன், ருசித்து பார்ப்பேன் என்று தன்னைத்தான் சோதனைக்குட்படுத்திக் கொள்வானோ என்பது அவனுடைய வாழ்க்கையின் நடைமுறையினாலே வெளிப்படுத்தப்படும். இந்நிலைமைக்குள்ளாகாத படிக்கு நம்மை அனுதினமும் காத்து கொள்ளும் என்பது நம்முடைய ஜெபமாக இருக்கட்டும். ஜெபம் செய்வோம். நான் நடக்க வேண்டிய வழியை எனக்கு போதிக்கும் தேவனே, உம்முடைய ஆலோசனைகளை மறந்து இந்த உலகின் கண்களிலே சிக்கிக் கொள்ளாதபடிக்கு எனக்கு உணர்வுள்ள இருதயத்தை தந்தருள்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் யாக்கோபு முதலாம் அதிகாரம் இரண்டாம் வசனம் தொடக்கம் மூன்றாம் வசனம் வரை.